கோவமா கத்துறாங்க. இங்க பாருங்க, எங்க அப்பா அப்படியாப்பட்டவர் கிடையாது, நீங்க சொல்றது எல்லாமே பொய்யா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த டாக்குமெண்ட் எல்லாமே பாருங்க, என் புருஷன் என் கூட இருக்கும் போது இந்த டாக்குமெண்ட் எல்லாமே என்கிட்ட ஒரு காப்பி கொடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதை போலீஸ் வாங்கி பாக்குறாங்க. பார்த்த உடனே எல்லாமே இங்க பாருங்க, தோட்டத்துல ஒரு இடம் இருக்கு, இந்த வீடு, அது மட்டும் இல்ல எஸ்டேட்லயும் இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காப்பியும் காமிக்கிறாங்க. இங்க பாருங்க, எஸ்டேட்ல எந்த இடமும் இல்லை, தோட்டம் இருந்தது அதை வித்தாச்சு அப்படின்னு சொல்றாங்க சாரதா. இந்த வீடு என் புருஷன் எனக்காக கொடுத்தது, அதனால யாருக்குமே நான் பங்குலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அவர் எதுவுமே சேர்த்து வச்சுட்டு போல, இந்த வீடு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சாரதா சொல்றாங்க. இங்க பாருங்க சார், எனக்கும் அவர் எதுவுமே சேர்த்து வச்சுட்டு போல, என் பசங்களுக்கு நான் என்ன சார் பண்ணுவேன், அவரு அவரோட சொத்துல எனக்கு பாதி வேணும் தானே சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இருமா ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து விஜயை தனியா கூட்டிட்டு போறாரு. போயிட்டு பேசுறாரு. இங்க பாருங்க, நீங்க அவங்க கிட்ட பேசி சமாதானப்படுத்துங்க, வேற வழியே கிடையாது. ஏன்னா அவங்க வந்துட்டு எல்லா ப்ரூஃபும் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, அந்த இடத்த நாங்க இப்ப வித்தே ஆகணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இந்த இடத்த நீங்க வித்தா கூட இதுல வந்து இவங்க சண்டை போடுவாங்க, கண்டிப்பா இந்த இடத்த இப்போதைக்கு விற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. இல்ல இல்ல, அந்த இடத்த யாரும் வாங்கல, காவேரி பேர்ல தான், என்னோட ஒய்ஃப் பேர்ல தான் நான் வாங்க போறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. சரிங்க, அவங்க வந்துட்டு அங்க எப்படி இருந்தாலும் பிரச்சனை பண்ணுவாங்க, சரி நான் கோர்ட்டுக்கு போகட்டுமா அப்படின்னு விஜய் சொல்றாரு. அங்க போனீங்கன்னா வாய்தா வாய்தான்னு சொல்லிட்டு ஃபுல்லா இழுத்தடிச்சிருவாங்க, நீங்க அங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்னதாங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நிவின் ரெண்டு பேருமே போலீஸ்கிட்ட கேக்குறாங்க. நீங்க பேசிக்கங்க எதுவா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கூட்டிட்டு வராரு. இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, என் புருஷன் எனக்காக விட்டு விட நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சாரதா கத்துறாங்க. நாங்களும் விட மாட்டோம், கண்டிப்பா இந்த இடத்துல இந்த இடத்துல பங்கு வாங்குவோம், நாங்க எத்தனையோ வாட்டி வந்து வந்து பார்த்துட்டு போனோம் தெரியுமா, நீங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க அவங்க சித்தி. அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஐயோ அந்த மனுஷன் எதுக்காக இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே டென்ஷனாவே உள்ள போறாங்க. போயிட்டு அழறாங்க, பயங்கரமா அழறாங்க, தேம்பி தேம்பி. அவரு கொடைக்கானல் வீட்டுக்கு ரொம்ப லேட்டாக தான் வருவார், அதுவும் ஒரு மாசம் வருவார், இருப்பார், போயிடுவார். அப்போ கத்தார்ல அவருக்கு ஒரு குடும்பம் இருந்திருக்கு, அதனாலதான் என்னை அங்கே கூட்டிட்டு போகாம இங்கேயே விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அழறாங்க. நான் இப்படி ஏமாந்துட்டேனே, அவர் நல்லவர் நான் நினைச்சேன், கடைசியில இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அழறாங்க. இந்த வீட்டை வேற கேட்குறா, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த அந்த வந்தவங்களோட அந்த பையன் வந்து ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணிட்டு இந்த இடத்த எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அவங்க வாசல்லையே வெளியவே உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு விஜய். காவேரி வந்து பேசுகிறாங்க. இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா அப்படி பண்ண மாட்டார் நான் நினச்சேன், ஆனால் எனக்கு எதுவுமே புரியலைங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லை அந்த போலீஸ் சொன்னார், எல்லாருமே வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்கலாம் இப்படி தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்களுக்குன்னு ஒரு குடும்பத்தை அவங்க மாற்றிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடு காவேரி, இப்போ என்ன பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாரு. காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா நீ அழாதம்மா, இதுவும் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி எப்படி அழாமல் இருக்க முடியும்? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ம் அந்த மனுஷனுக்காக நான் உண்மையாக வாழ்ந்திருக்கேன். ஆனால் அந்த மனுஷன் என்னை ஏமாத்திட்டு வாழ்ந்திருக்காருடி. நாலு நாலு பேரை நான் பெற்றிருக்கேன். அங்கே ஒரு ரெண்டு குழந்தை பசங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்குது? இங்கே ஒரு குடும்பம், அங்கே ஒரு குடும்பம். ஆ பத்தாவதுக்கு எல்லாரும் எல்லாரும் கூட சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்திருக்காரு. இங்கே வீட்டு பத்திரம் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஒரு காப்பி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அவர் தான் அப்பான்னு வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க எவ்வளோ அசிங்கமாக இருக்குது தெரியுமா? எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அந்த மனுஷனை நினச்சி நினச்சி இன்னைக்கு வரைக்கும் நான் அவரையே நினச்சி வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் அவர் எனக்கு துரோகம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க அங்கே.